TNPSC எக்ஸாம்லேருந்து நேற்று ஒரு அப்டேட் வந்துச்சுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. Group 2 and 2 exam attend பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே அவங்களோட ஓடிஆரில் எஸ்ஆர்னோ கொடுக்க சொல்லி தெளிவாக ஒரு மெசேஜ் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. எல்லாரும் இந்த மெசேஜ் உண்மையாக பொய்யான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது டிஎன்பிஎஸ்சியில் வந்து அஃபிஷியல் மெசேஜ் தாங்க. ஆல்ரெடி வேக்கன்சி வந்து டபுள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கணும்னு உங்களுக்கான அந்த அப்டேட் வந்திருக்குங்க. 12th நீங்கள் சயின்ஸ் குரூப் முடிச்சிங்கன்னா சயின்ஸ் குரூப்புக்கான போஸ்டிங் எல்லாம் இருக்குங்க. அந்த போஸ்டிங் நீங்கள் 12th science group complete பண்ணினீங்கன்னா அந்த இதில் ஓடிஆரில் போய் நீங்கள் எஸ் கொடுங்க. சப்போஸ் நீங்கள் 12th science group இல்லாமல் அதர் குரூப் இருந்துச்சுன்னா அதில் நோ கொடுக்கணும். கம்பல்சரி எல்லாருமே எஸ்ஆர் நோ கொடுக்கணும்னு சொல்லி தெளிவான இன்ஃபர்மேஷன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களோட டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் வெப்சைட்டில் போங்க. அஃபீஷியல் வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா நியூ ரிஜிஸ்டர், அடுத்தது ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னாவே நீங்கள் எஸ்ஆர் நோ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? குரூப் 2 and 2A இதில் கிளிக் பண்ணி நீங்கள் 12th வந்து சயின்ஸ் குரூப் கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. சப்போஸ் நீங்கள் 12th வந்து வேறு குரூப் எடுத்திருந்தீங்கன்னா நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதுதான் அப்டேட்டு. இது கம்பல்சரி எல்லாருமே பண்ணுங்க, பண்ணாமல் விட்டுறாதீங்க. இது டிஎன்பிசிலேருந்து வந்த ஒரு அப்டேட்டு தாங்க. இதை பற்றி ஃபுல் வீடியோ போட சொல்லிங்கன்னா அது தெளிவாக சொல்லிட்டோம். எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு மெசேஜ் வரலினாலும் உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போய் பாருங்கள். நீங்கள் எல்லாருமே அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் வரும். ஏன்னா போஸ்டிங் ஆல்ரெடி கம்மியான வேக்கன்சி தான் இருந்ததுங்க. அதை விட ஒரு மடங்கு ஏற்றணுன்னே இப்போ வந்து அதுக்கான சயின்ஸ் போஸ்டிங் எல்லாம் நிறைய இருக்க மாட்டாங்க. அதனால் எஸ்ஆர்னோ கொடுக்க சொல்லி அப்டேட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கம்பல்சரி கொடுத்துருங்க, கொடுக்காம விட்றாதீங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது, மறக்காமல் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான வீடியோ லிங்க் ப்ரொவைட் பண்ணணுனாலும் நான் கீழே கொடுக்குறேன். அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் கீழேயே கொடுத்துறேங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா டேரெக்டாக நியூ யூசர், ஓல்டு ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ண யூசர் இருக்குது. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண யூசர் கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போகிறக்கான லிங்க்கு நான் கீழே கொடுத்துட்றேங்க. நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் அப்ரோச் பண்ணுங்க. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.